உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவேந்திர குல வேளாளர் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் காவிய தமிழன். பரவலாக வந்து பார்த்திங்கன்னா 2 நாட்களாக ஃபேஸ்புக் இணையதளங்கள், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே ஒரு காணொளி பரவிட்டு இருந்துச்சு. அதாவது இந்த பர்மா காலனி பக்கத்தில் ஒரு சாதிய பின்புலம் கொண்ட ஒரு மாணவர்கள் வந்து 2 மாணவர்கள் வந்து தாக்குற மாதிரி ஒரு காணொளி பரவுச்சு. இந்த காணொளி பரவுனதை விட பரமக்குடி வட்டார பக்கங்களை வந்து மிகப்பெரிய ஒரு அச்சமானமும் ஒரு பதட்டமான சூழ்நிலையும் நிலவிருக்கு. இந்த காணொலியை பார்த்ததுலேருந்து நம்ம அதை பற்றி என்ன அப்படின்னு நம்ம வந்து தீவிர ஆராய போகும்போது தான் தெரிய வந்தது, எந்த அளவுக்கு மாணவர்கள் மத்தியில் இன்னமும் சாதிய வெறி, சாதிய அழுக்கு, சாதிய மனப்பான்மை ஊறி கிடக்கிறது. அவர்கள் கிராமத்தை சேர்ந்தவர்களுக்கும் ஒரு தான் சார்ந்த குழந்தைகள் மீது அக்கறை இல்லாமையும் தெரிய வந்துள்ளது. அது ஏன், என்ன, எதற்கு, எப்படி அப்படிங்கிறத நம்ம வந்து முழுசாக பார்க்க போகிறோம். பெற்றோர்கள் வந்து தம் பிள்ளைகளுக்காகவது கொஞ்சம் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இறங்க வேண்டும். சாதி என்கிற ஒரு அழுக்கை வந்து தூக்கி எறியணும். குழந்தைகளை விட ஒரு சாதி வந்து முக்கியமா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து யோசிக்கணும், சரிங்களா? ஏன்னா இந்த நம்ம இதை பற்றி ஆராய்ந்து சில விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, பெற்றோர்கள் வந்து இந்த அளவுக்கு சாதிய மனப்போக்கு இருக்கக்கூடாது, தன் குழந்தைகளை விட சாதிய மனப்போக்கு பெருசு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்ல வேண்டும். அதை நம்ம வந்து இப்போ முழுசாக நம்ம வந்து காணொலியை போகலாம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த காணொலியை ஒரு டைம் பாருங்கள், பார்த்துட்டு நம்ம அந்த காணொலிக்குள்ளே போகலாம்.
இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த விஷயத்தை பற்றி நம்ம வந்து விசாரித்தப்போ அந்த மாணவனே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பாதிக்கப்பட்ட மாணவனுடைய பேர் பார்த்திங்கன்னா லோகேஷ் அவருடைய தம்பி 2 பேர் வந்து நடந்து போயிருக்காங்க. இந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு முதல் காரணம் பள்ளிக்கூடத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு கிரியேட் ஆகிருக்கு. அதாவது அவங்க 2 பேரும் விளாண்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. இரண்டு மாற்று சமூகத்தை சார்ந்தவனும் ஒன்று விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்டு தான். விளாண்டுக்கிட்டு இருந்தப்போ சட்டை கிழிஞ்சிருச்சு, ஏன்டா சட்டையை கிழிச்ச அப்படின்னு அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போதைக்குன்னு இன்னொருத்தன் வந்து நான் தான்டா சட்டையை கிழிச்சேன், என்ன பண்ணுவேன், உன்னால் என்ன பண்ண முடியும், பல்ல பையில அப்படின்னு சொல்லிட்டு திட்டியிருக்கலாம். இது வந்து நான் மட்டும் சொல்ல கிடையாது, அந்த பையன் கைப்பட எழுதினிய இது நம்மக்கிட்ட இருக்குது, காப்பி இருக்குது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொடுத்த காப்பி, மனு கொடுத்த காப்பி. அது இந்த மாதிரி திட்டிட்டு இருந்திருக்கான். திட்டின உடனே இவன் வந்து சரி அதை இவன் வந்து பெருசாக எடுத்துக்கிறல, கண்டுக்கிறாம விட்டுட்டான், போயிட்டான். திருப்பி நீ வெளில வாடா உன்னை வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சில பிள்ளை தானே திட்டிட்டு போயிருக்கான். அதே மாதிரி அன்னைக்கு மதியம் போல் பசங்க வந்து முடிச்சுட்டு வெளில சைக்கிளில் அவனும் அவங்க தம்பியும் போய்கிட்டு இருந்திருக்காங்க. போய்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பர்மா காலனி அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் நிறையா பசங்க வந்து நின்றுக்கிட்டு அவர்கள் பெயரெல்லாம் சொல்ல குறிப்பிட மனம் விரும்பலை. ஏன்னா அவங்க படிக்கக்கூடிய மாணவர்கள், அவங்களுக்கு பிற்காலத்தில் பிரச்சனை ஆகக்கூடாது, அவங்க நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கில் வந்து நம்ம அவங்க பேரெல்லாம் சொல்ல விரும்பலை. போய்கிட்டு இருந்திருக்கான். போய்கிட்டு இருந்தப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த நடந்து போயிருக்கும்போது ஒருத்தன் வந்து பின்னாடி வந்த சைக்கிளில் பிடிச்சி, லோகேஷ் வந்த சைக்கிளை பிடிச்சி நிப்பாட்டி அடிச்சிருக்கான். அடித்ததும் இல்லாமல் அவங்களும் மற்ற இவங்களும் சேர்ந்து வந்து இவனை வந்து அடிக்க வராங்க. பல்ல அந்த அந்த வார்த்தை கெட்ட வார்த்தைலாம் திட்டி சாதி பேரெல்லாம் சொல்லி, நீ போய் வாத்தியார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறியா என்னை பற்றி அப்படி இப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. சரி, இந்த சண்டைலாம் முடிஞ்சிருச்சு. இவங்க அங்கேருந்து ஆட்கள்லாம் வரவும் அவங்க ஓடி போயிட்டானுங்க. இவங்க கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வீட்டில் போய் சொல்கிறாங்க. சொன்ன உடனே வீட்டில் உள்ளவங்க வந்து கேஸு கொடுக்கறதுக்கு முன்னே அவங்களுடைய கிராமத்தை பார்த்து, ஏன்னா இரண்டு பேருமே மாணவர்கள், இரண்டு பேருக்குமே வாழ்க்கை இருக்குது, இன்னும் சந்திக்க வேண்டியது பல இருக்குது. அதனால் வந்து யாருக்கும் பிரச்சனை வேணாம், சமூக நல்லிணக்கத்தோட முன்ன எல்லாருமே வந்து ஒரு இணக்கமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், இந்த இடத்துல வந்து ஒரு ஒற்றுமையோடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. அதுக்கு வந்து அவங்க பார்த்தீங்கன்னா மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. அந்த கிராமத்துலேருந்து மறுப்பு தெரிவித்ததாக நமக்கு தகவல் சொல்கிறாங்க. இப்போ நான் இங்கே வந்து என்ன சொல்கிறேன்னா, தன் குழந்தையுடைய, அதாவது நம் பாதிக்கப்பட்ட சமூகமே கேஸு கொடுக்க வேணாம், இணக்கமாக போவோம் அப்படிங்கிற பாதிக்கப்பட்ட சமூகம் வந்து பெருந்தன்மையோட இளைஞர்கள், அந்த மாணவங்களும் என் பிள்ளைய போன்று மாணவர்கள் தான், அவனுடைய வாழ்க்கை கெடக்கூடாது அப்படின்னு ஒரு இரக்கம் கொள்கிறாங்க. அவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கே இன்னொருத்த எதிர்த்தரப்பும் போது ஆமாம் ஒரு வருத்தம் வருகிறது, ஒரு மன இது வருது. ஆனால் அந்த பெற்றோர்களுக்கு ஏன் வரலை அப்படிங்கிற கேள்வி தான் எங்களுக்கு இன்னமும் எழுது. சரிங்களா? இன்றைக்கி நம்ம விசாரிக்கும் போது அந்த எதிர்த்தரப்பு வந்து வந்து சமரசம் பேசுகிறதுக்கு உடன்படவில்லை, அவங்க எது என்னதான் செஞ்சுக்கங்க பார்த்துக்குறோம் அப்படிங்கிற ஒரு மாதிரி நம்ம மனப்போக்கு மனநிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மக்கிட்ட ஷேர் பண்ணாங்க. சம்பந்தமாக பரமக்குடி வட்டார சங்கங்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து சமூக ரீதியாக எடுத்துகிட்டு போக வேணாம், இது தனிப்பட்ட முறையில் சண்டை போட்டிருக்காங்க ரெண்டு பசங்களுக்குள்ள, அதை வந்து நம்ம தனிப்பட்ட முறையிலே பேசி முடிவு எடுத்துக்கலாம். ஏன்னா ரெண்டு பசங்களுக்குமே வாழ்க்கை இருக்குது, இன்னும் அவங்க சந்திக்க வேண்டியது நிறையா இருக்குது. அதனால் வழக்குகள் எதுவும் வேண்டாம் அப்படிங்கிற நாங்கள் மனப்போக்கில் தான் நாங்கள் போனோம். அவங்களுக்கும் இப்போ பேசி பேசி முடிவு பண்ணலாம்னு அழைப்பு விடுத்தோம். ஆனால் அவங்க வந்து எங்களை வந்து ஒரு பொருட்டாக வந்து மதிக்கலை. அதாவது அந்த இளைஞர்களுடைய எதிர்காலத்தை வந்து அவங்க வந்து கண்டுக்கிற மாட்டேங்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் எழுது. இதன் மூலியமாக எங்களுடைய இளைஞர்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு மனக்கவலை இருந்துக்கிட்டு இருக்கு. அதனால நாங்கள் வந்து அவங்க வந்து மனம் இறங்கி வரலை. அதனால் நாங்கள் வந்து காவல்துறை நேரடியாக சந்தித்து என்னென்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ, என்னென்ன வழக்குகளில் பதிவு செய்ய முடியுமோ அனைத்து வழக்குகளிலும் கண்டிப்பாக பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்க இளைஞர், அவங்க மாணவர்கள் மீது, அவங்க குழந்தைகள் மீது அவங்களுக்கு அக்கறை இல்லாத போது நாங்கள் வந்து எங்கள் குழந்தைகளோட எதிர்காலத்தை பார்க்க வேணும். நாளைக்கு இவங்க இந்த மாதிரி பிரச்சனை பண்ணாங்கன்னா நாளைக்கு இன்னும் பல விதமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இதோடய நிறுத்த வேண்டும், இதோடய அதை ஒழிக்க வேண்டும் அப்படின்னா வழக்கு பதிஞ்சிருங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இந்த காவல்துறை வந்து சாதிய அழுத்தம் பின்புலம் காரணமாக, அரசியல் பின்புலம் காரணமாக ஒருவேளை வந்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க தவறினால் பரமக்குடி வட்டார சங்கங்கள் மட்டும் இல்லாமல் ராமநாதபுரம் ஒட்டுமொத்த ஒருங்கிணைப்பு வட்டார சங்கங்கள் அனைத்தையும் அழைத்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பரமக்குடியில் மண்ணில் வந்து நாங்கள் நிகழ்த்துவோம் அப்படிங்கிற ஒரு கண்டனத்தையும் பதிவு செஞ்சுருக்காங்க. இப்போ இதெல்லாம் போட்டோம், இவங்க போராட்டம் பண்ணுறாங்க, எதுவும் பண்ணுறாங்க, எதுவும் பண்ணாமல் போகிறாங்க, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. இப்போ அந்த பெற்றோர்களுக்கு வந்து நான் கேட்டுக்கொள்கிறேன், அந்த மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கு வந்து உங்கள் குழந்தைகள் மீது உங்களுக்கு அக்கறை இல்லையா? ஊர் பேரை கேட்டுக்கிட்டு, ஊர்க்காரவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு, சாதிய வெறியர்களின் பேச்சை கேட்டுக்கிட்டு உங்கள் குழந்தைகளுடைய வாழ்க்கையை நீங்களே கெடுத்துக்கிறாதீங்க. உங்கள் குழந்தைக்கு பின்னும் வாழக்கூடிய எதிர்காலம் இருக்கிறது. அவர்கள் இனிமேல் படித்து வரணும். சின்ன வயசுலேயே கேஸு வாங்கிட்டான், வழக்கு வாங்கிட்டான் அப்படிங்கிற ஒரு நட்பே, ஒரு கேவலமான பேரை வந்து உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்க விடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் பேசி காம்ப்ரமைஸ் ஆக பாருங்கள். சாதி வந்து பார்த்திங்கன்னா கெத்தாக சொல்லிக்கிறலாம், கெத்தாக இது பண்ணிக்கிறலாம். ஆனால் அது உங்களுக்கு சோறு போடுமா அப்படின்னு கேட்டால் சோறு போடாது. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பாலுங்கலத்தில் தள்ளி தான் விட போகுது. உங்கள் குழந்தைகளை விட உங்களுக்கு சாதி முக்கியமா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. அதனால் முடிந்தவரை பிறர் பேச்செல்லாம் கேட்டுக்கொண்டு எதுவும் செயல்படாமல் தன் குழந்தைகளுடைய எதிர்கால நலன் கருதி செயல்படுங்கள். இதே தான் எல்லாத்துக்கும். இன்னைக்கு வந்து அவனுக்கா உங்க ஒவ்வொருத்தரும் அந்த அந்த குடும்பத்தை வந்து பேசி மடமாத்தம் செய்யக்கூடிய சாதி வெறியர்கள் நாளைக்கு உன் பிள்ளைக்கு ஒன்றுனாலும் இதே நிலமை தான். அன்னைக்கு தான் உனக்கு அதோடைய புரியும். நாளைக்கு தான் பிள்ளைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வழக்கு விழுகும்போது தான் அந்த அவருடைய வழிகள் தெரிய ஆரம்பிக்கும். அதனால் சாதியை விட தான் பிறந்த குழந்தை, தான் என்னுடைய குழந்தையுடைய வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறது தான் உண்மையான அன்பு. அதுதான் உண்மையான அப்பா அம்மா. அதனால் அதை கன்சிடர் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி மனக்கசப்புகள் வேண்டாம். எல்லாருமே மனிதர்கள் தான். முடிஞ்ச வரை பிரச்சனைகளை சால்வ் பண்ண பாருங்க அப்படின்னு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் வந்து சமூக ரீதியாக வந்து இதை நாங்கள் எடுத்துக்கிருவோம், இதை வந்து பெரிய பிரச்சனையை ஆக்குவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேவேந்திர வேளாளர் சமூகமும் அதுக்கு சளைச்சது கிடையாது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற மாவட்டங்களெல்லாம் வந்து ஒரு கூட்டம் கூட்டமாக இருக்காது இந்த தேவேந்திர வேளாளர் சமூகம். ஆனால் ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தை தொட்டால் பல கிராமங்கள் வரும். அந்த மாதிரி தான் சாதிய கட்டமைப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு கிராமம், ஒரு கிராமத்தை தொட்டால் ஒரு 10-15 கிராமம் வரும், 50 கிராமம் வரும், 40 கிராமம் வரும். அந்த அளவுக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து ஒரு கட்டமைப்போட சங்கங்கள், வட்டார சங்கங்கள் அமைத்து செயல்பட்டு வருகிறார்கள். அதனால் இது வந்து இவங்க விட்டுட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு மனப்போக்கில் நினச்சிட்டு நீங்கள் யதார்த்தமாக இருந்துடாதீங்க. குழந்தைகளுடைய நலன் கருதி அவர்களை வந்து பேசி ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.